ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மிளகு முட்டை வறுவல் செஞ்சுக்கலாம். அது வந்து சாப்பாடில் போட்டு கிண்டுறதுக்கு முட்டை சோறு தான் இது, மிளகு முட்டை சோறு. அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் அதிகமாகவே நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறமா நான் ஒரு பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அது ஒரு குட்டி தக்காளி அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு, நல்ல பெரிய ஸ்பூன்லேயே எடுத்து போடுங்க, ஒரு டீஸ்பூன் அளவு. ஒரு டீஸ்பூன் மிளகு, தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டிட்டு நான் ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு சாப்பாடு தான் போட போகிறேன். அதனால ஒரு முட்டையும் போட்டு அதை கொஞ்சம் நேரம் ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டையை கிண்டுங்க. அப்போ தான் முட்டை வந்து ரொம்ப இது குழஞ்சி போகாமல் கொஞ்சம் சின்ன துண்டு கிடைக்கும் வாயில் தட்டுப்படுற மாதிரி. அப்புறம் அதையும் நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறமா ரெண்டு கொத்தமல்லி இலை போட்டுட்டு வாசனைக்கு அப்புறமா நம்ம வச்சுருக்க சோறு இருக்கு இல்லையா சாப்பாடு, அதையும் போட்டு கிண்டினோன்னா சூப்பரான மிளகு முட்டை சோறு ரெடி ஆயிரும். இது வந்து சைடிஷ் இல்லாமல் எதுவுமே ஊற்றிக்க தேவையில்லை, சைடிஷ் தேவையில்லை, எதுவுமே இல்லாமல் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் வீட்டில் லஞ்சுக்கும் நினச்சோன்னா செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்துடலாம், ஹஸ்பண்டுக்கு கொடுத்துடலாம். யாருக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்துட்டாலும் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.